இந்த பதத்துக்கு வேக வச்சு இதை பிளேட்டுக்கு மாற்றணும். பிளேட்டுக்கு மாற்றிட்டு அடுத்தது சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்குறோம்.
நில்லுங்க.
ஒரு பெரிய சைஸு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் இதை கிண்டி வேக விடணும். இதெல்லாம் ஈஸியான மெத்தடில் பண்ணக்கூடியது தான். சுவை அருமையாக இருக்கும். எப்படின்னா கத் வாழைக்காய், சீனரக்காய், பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு பண்ணதில் ஃப்ளேவர் அழகாக இருக்கும். நாங்கள் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு இதெல்லாம் நாங்கள் பண்ணுது. அதனால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது தக்காளி, ஒரு த பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு பச்சை மிளகாய், இது இவ்வளோத்தையும் சேர்த்து கிண்டி வேக விடணும். இந்த அளவு வேக வச்ச பிறகு அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்க்குறோம். அரைப்பை கிண்டி விட்டு கொஞ்சம் பச்சை வாசம் போகிறது வரைக்கும் இதை கிண்டி விட்டுக்கிட்டு இது வேக வச்சு வச்சுருக்க வாழைக்காய், கொத்தவரங்காய் இதை இதுக்கு கூட ஆட் பண்ணுறோம். பாருங்க, அந்த அரைப்பு தட்டி இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசம் பொய்யாச்சு. கருவேப்பிலை சேர்க்குறோம். இந்த இந்த காம்பினேஷனில் நீங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் இது போல் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இனி லைவில் ஒரு நாள் வீடியோ போடுவோம். வீடியோ போடும்போது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இது எப்படி? இது வந்து தக்காளி ஃப்ளேவர், கொத்தவரங்காய் ஃப்ளேவர், பெரிய வெங்காயம், பேயம் வாழைக்காய் எல்லா ஃப்ளேவர் மாட்டும் சூப்பராக அடிபொலியாக இருக்குது.
நில்லுங்க.
இது போல் நீங்கள் செய்து பார்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொத்தவரங்காய் வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது சூடு சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அழகாக இருக்கும். ஒரு பப்படம் விரை வச்சு சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கம்.